கான கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
மழை நீரில் தேகமோ தெப்பம் போல் நனைந்தது, தெப்பம் போல் நனைந்ததில் வெட்கம் ஏன் கரைந்தது?
உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு உண்மை உணர்வும் நிகழ்ச்சிகளாக இணைந்து கொண்டிருக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கு என்னோட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய ஈழத்து பாடகி மெடோனா இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தின நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் உங்களோட ஷேர் பண்ண போறோம். ஸோ வணக்கம் மெடோனா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது வந்து என்ன ஷோ அப்படின்னு சொன்னா ஒரு செலிபிரிட்டிக்கான ஒரு ஷோ அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்க வந்து இப்போ என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு மையப்படுத்தின ஒரு ஷோ.
ம்.
ஸோ நிறைய பேர்ல வேண்டுதல்களுக்கு இணங்க இந்த ஷோவை வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்றத வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணிக்கொள்கிறோம். ஸோ மெடோனா அண்ட் ஃபேமிலி பற்றி, மெடோனா யாரு, எங்கே பிறந்தீங்க அப்படின்ற விஷயங்களை ஷேர் பண்ணுங்க.
ஓ, நான் பிறந்தது வந்து வன்னியில புதுக்குடியிருப்புல பிறந்த நான். அஹ் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்த நான். இப்ப இருக்கிறது வந்து இளவாலையில. சொந்த இடம் கேகேஎஸ்.
ஓகே
ஸோ படிச்சது மியூசிக் படிச்சது வந்து இந்தியாவில் சென்னை மியூசிக் காலேஜில் படித்தேன் நான். ஆஹ் அதுக்கப்புறமா இங்கே அம்மா வந்து ஹார்மோனியம் ப்ளே பண்ணுவாங்க, படிச்சாங்க அம்மா. We we Vairamuthu சார்கிட்ட ஹார்மோனியம் படிச்சாங்க.
ஓகே
ஃபேமிலி மியூசிக் எல்லாருமே மியூசிக் தெரிஞ்சவங்க தான்.
எல்லாருமே ஒரு மியூசிக் குடும்பம்.
ஆமாம், ப்ராப்பராக இல்லை, ஆனால் மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாரும்.
ஓகே, அப்பா?
அப்பா இல்லை, டூ தௌசண்ட் வந்துட்டாங்க. நாங்கள் அஞ்சு பேர் எல்லாரும்.
ஓகே,
ஸோ அக்கா, அண்ணா, தம்பி, இன்னொரு அக்கா இருக்காங்க. நாங்கள் எல்லாரும், நான் நாலாவது பிள்ளை வீட்டில்.
இந்த இசைத்துறையை உங்களோட குடும்பத்துல கண்டினியூவா கொண்டு போறது நீங்க?
ஃபேமிலி. ஓ, அஹ் அம்மா பாடுவாங்க.
ஆமாப்பா.
சின்ன வயசுல இருந்து அம்மாவுக்கு தான் ஆர்வம், நான் பாடணும், என்ன இந்தியா கூட்டிட்டு போயிட்டு படிப்பிச்சு ப்ராப்பரா நான் படிச்சு பாடணும், தெரிஞ்சு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு தான் ரொம்ப ஆர்வம்.
ஓகே
அஹ் நான் eight years eight years old இருக்கும்போது நான் பாட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே. உங்களுக்கு இசை மீதான ஆர்வம் எந்த விதத்துல? இப்ப நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு இடத்த பாடியிருப்போம். ஸோ அவங்க சொல்லியிருப்பாங்க உனக்கு குரல் நல்லா இருக்கு அப்படின்னு யாரும் சொல்லி உங்களுக்கு தெரியுமா, இல்ல மியூசிக் வந்து அம்மா மூலமாக வந்த ஒரு விஷயம்?
ஆஹ் நான் வந்து சர்ச்சில் தான் நம்ம பாடுவோம்.
ஓகே,
அப்போதான் சில காம்படிஷன்ஸ் எல்லாம் நடக்கும். அப்போ வந்து சர்ச்சில் பாடும்போது தான் நல்லா பாடுற அப்படின்னு நிறைய பேர் விஷ் பண்ணுவாங்க. அப்போ பாடணும்னு தோணும். அப்புறம் அம்மா பாடுவாங்க. அம்மாவோட அம்மா அம்மம்மா நல்லா பாடுவாங்க, அஹ் என்னை விட நல்லா பாடுவாங்க. அப்ப அவங்க பாடும்போது அதை கேட்டு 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 எங்களுக்கும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ- ஒரு ஆசை தான். அதை விட மியூசிக்ல சரியான சின்ன வயசுல இருந்து சரியான ஆர்வம்.
சரி, ஓகே. நாங்கள் வந்து சிங்கர் எங்களுடைய மெடோனா வந்து ஒரு ரெண்டு லைன் பாடி காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
கண்டிப்பா.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு. நீங்க நிறைய இப்ப இங்க மட்டுமல்ல, நீங்க வந்து நிறைய இடங்கள்ல ஈவெண்ட் எல்லாமே பாடிருப்பீங்க.
ம்
ஸோ மக்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டா ரெண்டு லைன் எடுத்து விடுங்க.
ம், கண்டிப்பா பழைய பாட்டு வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ஸோ ஒரு பழைய பாட்டு தான்.
உள்ளம் விழித்தது மெல்ல அந்த பாடலின் பாதையில் செல்ல, உள்ளம் விழித்தது மெல்ல அந்த பாடலின் பாதையில் செல்ல, மெல்ல திறந்தது கதவு என்னை வா எனச் சொன்னது உறவு, மெல்ல திறந்தது கதவு என்னை வா எனச் சொன்னது உறவு, நில்லடி என்றது நாணம் விட்டு செல்லடி என்றது ஆசை, ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ.
பாடிருந்தீங்க. ஆஹ் நீங்க வந்து இப்ப எல்லாருக்குமே இலங்கையில வந்து தெரிஞ்சிருக்கும், நீங்க ஒரு ஈழத்து பாடகி. அது மட்டும் இல்லாம நிறைய இவெண்ட்டுகள்ல வந்து இப்ப நம்ம பாடிட்டு இருக்கிறீங்க, செலிபிரிட்டிஸ் கூட எல்லாம் பாடுற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் பாடி இருக்கிறீங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு இங்கத்த எக்ஸ்பீரியன்ஸ், வெளிநாடுகள்ல பாடும்போது கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், அதை பத்தி சொல்லுங்க.
உம் நான் வந்து இந்தியால படிச்சுட்டு இருக்கிற டைம் தான் யூகேக்கு ப்ரோக்ராம் போயிருந்தேன் நான்.
ஓகே
சூப்பர் சிங்கர் சிங்கர்ஸ் கூட போயிருந்தேன் நான். அப்போ எனக்கு அவ்வளவா ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லை. நான் அப்போ பேண்ட் எதுலையுமே பாடலை.
ஓகே
நான் கர்நாடிக் மியூசிக் படிச்சுட்டு இருந்த டைம் தான். ஸோ அந்த ஒரு ஃபண்ட் ப்ரோக்ராம் தான் நடந்தது, ஃபண்ட் ரைஸ் ப்ரோக்ராம். ஸோ அந்த டைம்ல எனக்கு எப்படி தெரியாது, ஸ்டேஜில் எப்படி சரியான பயமா இருக்கும் பாடுறதுக்கு. எப்படி ஒரு அங்கே வந்து சவுண்ட் எல்லாமே நல்லா இருக்கும், பாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை அப்புறம் அதுக்கப்புறமா தான் நான் இங்கே வந்து பேண்ட்ல எல்லாம் பாட வலிக்கிட்டேன் நான். அது வரைக்கும் நான் எங்கேயுமே பாடலை. ஸோ அது ஒரு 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 மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஃபாரின்ல ப்ரோக்ராம் பண்ணது.
ஓகே. கண்டிப்பா கலைஞர்கள் அப்படின்னும் போது வந்து நாங்க வந்து இங்க எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வந்து பெரும்பாலும் அந்த இந்தியன் சினிமாவிலையும் சரி, இந்தியன் மியூசிக்கல்லையும் சரி கால் தடம் பதிக்க வேணும் அப்படின்னு சொல்றதுதான் இப்போது கலைஞர்களுடைய மைண்ட் செட்டா இருக்கு.
ம் ம்
ஸோ நீங்க வந்து இந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணிருப்பீங்க தானே? இப்ப சில பேர் இப்ப சிங்கர் அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் நாங்க வந்து வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய சேனல்களுக்கு போக வேணும் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே என்ன ஆசை?
எனக்கு சின்ன வயசுல இருந்து பிளேபேக் சிங்கர் ஆகணும், மூவில பாடணும், இந்தியாவுக்கு போயிட்டு ஏதாச்சும் சாதிக்கணும்னு தான் ஆசை எல்லாரும் மாதிரியும்.
ஓகே. இப்ப நீங்க வந்து இசைத்துறையில ஆர்வம் காட்டுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பின்னால இப்போ ஒரு குழு ஒன்று ஒன்று இருந்திருக்கும். ஸோ அந்த இசைக்கு உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண ஆக்கலைன்னா யாரு?
ஆஹ் இவங்க இவங்கன்னு குறிப்பா சொல்ல முடியாது, எல்லாருமே இருக்காங்க. அதுல வந்து நேம் சொல்லணும்னா நான் இந்தியால படிச்சுட்டு இருக்கிற டைம்ல இங்க இருந்து சாரங்கா மியூசிக் ஆக்டோபேட் வாசிக்கிற பானு அண்ணா தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன கேட்டிருந்தாரு, நல்லா பாடுறீங்க எங்களோட பேண்ட்ல வந்து பாடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா தான் நான் பேண்ட் அண்டா என்னன்னு தெரியும், ஸ்டேஜ் அதுக்கப்புறம் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது மூலமா வேற வேற chances, Vasantham T V, Vasantham channel, M studio, Star War இதெல்லாம் தபேஷன் அண்ணா மூலமா வந்தது. இதுதான் என்னோட ஆ, ஆரம்பம் வந்ததுதான்.
உங்களோட ஆரம்பம். நிச்சயமா இந்த சாரேகா இசைக்குழு பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு நம் நாட்டு கலைஞர்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து நிறைய வழிவகுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். ஸோ இந்த உங்களுக்கு வந்து இந்த இசைத்துறையில வந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபேமிலியில யார் யார் சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு இந்த விஷயத்துக்காக, இந்த விஷயத்த நீ செய்? எப்பவுமே இப்ப கலைஞர்கள் அப்படின்னும் போது வந்து நம்ம நிறைய நெகட்டிவான விஷயங்களை நம்ம எதிர்கொள்வோம்.
ம்.
ஸோ அந்த டைம்ல அந்த உங்களோட மைண்ட் செட்டை வந்து கூலாக்குற மாதிரி இருக்கிற ஒரு நபர் அப்படின்னா யார்?
ஏ, நிறைய பேர் இருக்காங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ரிலேஷன்ஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும். இப்போ நான் இப்போ நான் சுருதலையா பேண்ட்ல தான் பாடிட்டு இருக்கேன். சுருதலையா பேண்ட்ல இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எனக்கு நல்ல சப்போர்ட். நான் வந்து ஸ்டார்ட்ல வந்து மெலடிஸ் தான் பாடிட்டு இருந்தேன். நான் எனக்கு கர்நாடிக் மெலடி மட்டும்தான் நான் பாடிட்டு இருந்தேன். பட் வெரைட்டிஸ் ஆஃப் நிறைய சாங்ஸ், இதை இது இது எல்லாமே பாடணும், எல்லா வகையான பாடல்களும் பாடணும்னு சொல்லிட்டு அஹ் இது பாடலாம் இது பாடலாம்ன்ட்டு எனக்கு எல்லாருமே சப்போர்ட் தான். மியூசிக் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நல்லா பாடலாம், இன்னும் நல்லா பாடலாம், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க.
நிச்சயமா
பேண்ட் எல்லாம் முக்கியம், பேண்ட் தான்.
நிச்சயமா மெடோனா ஒரு சிங்கர்ன்றதை வந்து எனக்கு முதலே தெரியும். ஆனா அவங்களோட சிங்கிங் வந்து லைவாவே வந்து கேட்டிருக்கேன். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து மெலடி சாங்ஸ் வரும், சில பேருக்கு குத்துப்பாட்டு வரும். ஆனா ரெண்டுமே வர்றதுதான் ஒரு சிங்கர். ஸோ இப்போ நாங்க வந்து உங்களை வந்து ஒரு நீங்க வந்து எங்களுக்கு மெலடியும் பாடி காட்டணும், ஒரு குத்து ஸ்டைல்ல ஏதாச்சும் ஒரு ரெண்டு லைன் பாடி காட்டுங்க.
யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை போத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட, இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட, இளைய கன்னியின் இமைத்திடாத கண் எங்கும் அங்குமே தேட, ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட.
சும்மா வேற லெவல். அப்புறம் குத்துப்பாட்டு.
கான கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா, மனசில் இடம் புடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா, ஊரு சன மூக்குல விரல வைக்கும்,
ஓகே, கண்டிப்பா மேடம், நீங்க உங்களுடைய எனக்கு வந்து உங்களுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் இன்றைக்கு இன்டர்வியூ வரைக்கும் வந்து உங்களுக்கு எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களோட இனி வரக்கூடிய ப்ராஜெக்ட் நீங்க என்ன த- இதுல வந்து அடி எடுத்து வச்சாலும் அந்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகணும் அப்படின்றது வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
Thank you.
ஸோ மெடோனா வந்து இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஸோ இப்போ வந்து ஒரு சிங்கிங் வந்து அவங்களோட ஃபேஷனா செய்றீங்க, இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க நீங்க?
ம். நான் இப்ப படிச்சுட்டு இருக்கேன். ரெக்கார்டிங்கும் போறது, அதோட படிச்சுட்டு இருக்கேன்.
எங்களுடைய ஈழத்துல வந்து நிறைய பேர் வந்து ஷார்ட் ஃபிலிம் அதெல்லாம் எடுப்பாங்க. ஸோ அது அதுல வந்து உங்களை சிங் பண்ண சொல்லி பாட சொல்லி வந்து யாராச்சும் கொடுத்துருக்காங்களா வாய்ப்பு? நீங்க அதுல பாடி இருக்கிறீங்களா?
ம். ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல எல்லாம் பாடியிருக்கேன். ம்.
பாடி இருக்கிறீங்க. ஸோ நம் எங்களுடைய கலைஞர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய வரும். ஸோ யாருக்குமே அசால்ட்டா இருந்துட்டு அடிச்சிடுவாங்க. அதுக்குள்ள இருந்து நம்ம வந்து எந்தெந்த விஷயங்கள் லேர்ன் பண்றோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஸோ இன்றைக்கு வரைக்கும் மெடோனாவை இந்த கமெண்ட்ஸால லக்ஷனா எனக்கு ரொம்ப இன்றைக்கு வரைக்கும் கஷ்டம் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த கமெண்ட்
சிங்கிங்ல வந்து கமெண்ட்ஸ் அப்படி சொன்னது கிடையாது.
கொடுக்க மாட்டாங்க.
ஆனா பொம்பளை பிள்ளையெல்லாம் இருந்துட்டு ஷோஸ் பாட போறது, அதுக்கு நம்ம வீட்டுல சப்போர்ட் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
ஆனாலும் கூட எல்லாருமே அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க தானே. ஸோ அந்த பிரச்சனை தான் எனக்கு இருக்கு இருந்திருக்கே ஒழிய, சிங்கிங்ல வந்து நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பாடணும்.
நிச்சயமா
எல்லாருமே என்னோட மியூசிக் இந்த ஃபீல்டில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஆர்டிஸ்ட் எல்லாருமே எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுதான் ஒரு கஷ்டம்.
பெண்கள் அப்படின்ற கேக்க கண்டிப்பா.
ஆமா, அப்படி போறதுன்றதுதான் பெரிய கஷ்டம்.
ஸோ நீங்க சொல்றது நானும் அதை ஒத்துக்கொள்றேன். ஒரு கேர்ள் அப்படின்றப்போ சொல்லு இப்போ அப்படின்றப்போ ஒரு இவெண்ட்டுக்கோ சரி, நம்ம ஒரு நைட் ஷோ போய் பாட போறோம் அப்படின்னு சொன்னா வீட்டில இருந்தே நிறைய கேள்விகள் வரும். ஸோ நம்ம வீட்டுலதான் முதல்ல அந்த மாற்றங்கள் வர வேணும் அப்படின்றத வந்து நான் இதுல சொல்லிக்கொள்றேன்.
ம்ஹும்.
நீங்க வந்து நிறைய ஸ்டேஜ்கள்ல பாடியிருப்பீங்க. ஸோ ஸ்டேஜ்ல பாடுறதை தாண்டி இந்த இவெண்ட்டுகளுக்கு பாடுறதை தாண்டி அஹ் எங்களுடைய தமிழ் அதாவது ஈழத்துல வந்து நிறைய படங்கள் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படங்களுக்கு வந்து உங்களுக்கு பாட சொல்லி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தந்திருக்காங்களா யாரும்?
ஆமா, இப்ப இலங்கையில வந்து இப்போ ரீசெண்டா நல்லா ஓடிட்டு இருந்த படம் அஹ் புத்திகெட்ட மனிதர், அந்த முழுநில திரைப்படத்துல வந்து பாடியிருக்கேன்.
ஓகே,
அப்புறம் அம்புலுன்ற ஒரு படத்துல பாடியிருக்கேன். அப்புறம் வந்து தூவானம் என்ற ஒரு படத்துல பாடியிருக்கேன். இந்த மூணு படத்துலயும் நான் பாடியிருக்கேன். இலங்கையில வெளியான அந்த மூணு படத்துலயும் பாடியிருக்கேன்.
கண்டிப்பா. அப்ப நம் நாட்டு கலைஞர்களோட ஒர்க் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னும் போது ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா நம்ம இந்தியன் சினிமாவிலே பாடிடுவோம் அப்படின்றதையும் சொல்லிக்கொள்றேன்.
கண்டிப்பா.
சோ வளர்ந்து வர்ற இப்ப வந்து நிறைய பேர் வந்து நம் நாட்டு கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வளர்ந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு எல்லாமே நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களோட லைஃப்ல இதெல்லாமே நான் பண்ணிட்டேன், ஒரு ஸ்டூபிட்டான மிஸ்டேக் எல்லாமே பண்ணிட்டேன், இதெல்லாமே நீங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் மக்களுக்கு சொல்ல இருந்தா சொல்லுங்க.
ஆஹ் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, ஆஹ் கிடைக்கிற சான்ஸை வந்து மிஸ் பண்ணாம எல்லாருமே ஆஹ் பண்ணணும். அது மியூசிக்கா இருக்கட்டும், இனி எந்த துறையண்டாலும் ஆஹ் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்த வந்து நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க அதுலயே ஃபோக்கஸ் பண்ணி ஆஹ் எப்படி இருந்தாலும் போராடி நீங்க வந்து அதை வந்து செய்யணும்ன்றதான் என்னோட ஆம், கருத்து. அஹ் என்ன சொல்றது, இது பிடிக்காது நாங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்க கூடாது. பிடிச்ச விஷயத்த நூறு வீதம் நீங்க பிடிச்ச விஷயத்த செய்யணும்ன்றதுதான் என்னோட கருத்து.
நிச்சயமா இன்னைக்கு வந்து நம் நாட்டு கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து ஒரு பக்கம் இப்ப நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து இந்த துறையில வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா அவர்களுக்கு எல்லாமே நாங்க நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த இந்த துறையில வந்து கொஞ்சம் ஈடுபாடு இல்லாம கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்குற இல்லாதவர்களுக்கு வந்து இந்த கண்டிப்பா இந்த விஷயங்களை கொடுங்க. என்னன்னு சொன்னா ஒரு வயசுக்கு அப்புறமா வந்து அந்த அந்த இளமையில தான் அந்த விஷயங்களை வந்து நாங்க அடைய முடியும்.
ம்.
சோ கண்டிப்பா பெண்களுக்கு, குறிப்பா பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது இன்றைக்கும் இந்த பாரதியார் காலத்துல இருந்த அந்த அடிமைத்தனம் வந்து இன்றைக்கும் இருந்துட்டே இருக்கு.
ம்.
சோ அந்த விஷயங்கள் எல்லாமே மாறணும் அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கொள்றேன். சோ இன்றைக்கு எங்களுடைய மெடோனாவோட நிறைய விஷயங்கள் கதைச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.
ம்.
மெடோனா, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து உங்களுக்கு நிறைய சக்சஸ் அப்படியே வந்து குவிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து நாங்க எங்களுடைய டிஆர்எம் பிக்சர் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thank you. அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் thank பண்றேன். ஏன்னா நீங்க லாஸ்டா ஒரு ஷோக்கு வந்திருந்தீங்க, ஸ்ருதலயா ப்ரோக்ராமுக்கு ஹோஸ்ட் பண்ணி பண்ணியிருந்தீங்க. அப்பதான் நீங்க என்னை பார்த்து, அன்னைக்கு தான் நான் உங்களை மீட் பண்ணேன்.
ஆமா,
ஸோ நீங்க பார்த்ததுமே என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. And எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கு பண்ணிட்டு இருக்கிற என்னோட ஃபேமிலி அண்ட் இந்த மியூசிக் ஃபீல்டில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே, என்னோட பேண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எப்போவுமே எனக்கு இப்படி சப்போர்ட் கொடுங்க. அண்ட் இந்த டீம், கேமரா, வீடியோ டீம் எல்லாருக்குமே நன்றி. ஆஹ் எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. இவ்வளோ இவ்வளோ காலமா நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நான் இது வரைக்கும் பாடின வசந்தம் சேனல்லா இருக்கட்டும், ஆஹ் இது வரைக்கும் நான் பாடிட்டு இருக்கிற பேண்டா இருக்கட்டும், எல்லாருக்குமே எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் யாருக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல தவறி இருக்கேனோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. அண்ட் டிஆர்எம் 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 டீமுக்கும் நன்றி.
டிஆர்எம்
Thank you. And உங்களுக்கு நன்றி.
நிச்சயமா ஒரு கலைஞர்கள் என்ற வகைக்கு வந்து நாங்க அந்த நன்றி அப்படின்ற ஒரு வசனம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஆஹ் நம்ம நம்ம வந்து ஒரு ஸ்கிரீன்ல தெரியறோம் அப்படின்னு சொன்னா பின்னால இருக்கக்கூடிய இந்த எடிட்டர்ஸ், கேமராமேன்ஸ் அவர்களுக்கெல்லாம் அந்த சரியான ஒரு நன்றி போறதில்லை. சோ இன்னைக்கு வந்து எங்களுடைய சிங்கர் மெடோனா வந்து அந்த விஷயத்த சொன்னதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். சோ உங்களுடைய ஃபியூச்சர்ல வந்து எதிர்காலத்துல நீங்க எடுக்கிற எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் எல்லாமே சோ ஒரு சக்சஸ்ஃபுல்லா அமையணும் அப்படின்றத வந்து நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொண்டு, சோ இப்படியான ஒரு அடுத்த ஒரு உண்மையும் உணர்வும் நிகழ்ச்சியோடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் அன்று உங்கள் லக்ஷனா.